என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் உன் கண்களில் படுவதற்கு ஒரு காரணம் உண்டு. நாளைய விடியலில், அதுவும் நாளைய ஞாயிற்றுக்கிழமையின் விடியலில் உனக்கு ஒருவர் மிகப்பெரிய உதவியை செய்யப் போகின்றார். அவரின் உதவியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவரினுடைய இந்த பெயரை மட்டும் நீ சொன்னால் போதும். அவரே ஓடோடி வந்து நீ கேட்கின்ற உதவிகளை எல்லாம் உனக்கு செய்து கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒருவர் யாராக இருக்க முடியும்? நாளை இத்தனை நாட்களும் நீ எதிர்பார்த்த உதவிகளில் ஒரு முக்கியமான உதவி ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த உதவியை பெற்றுக்கொண்ட பிறகு நிச்சயமாக என் குழந்தை அவருக்கு மட்டுமல்ல, இந்த வராகி எனக்கும் நீ நன்றி சொல்வாய். ஏனென்றால் அவர்களை அடையாளம் காட்டி கொடுத்தது நான் அல்லவா? ஏனென்றால் நான் இன்று அவரின் பெயரை உனக்கு சொல்லப் போகின்றேன். நீ அவரிடத்தில் சென்று உதவியினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் உனக்கு இல்லை என்று சொல்லாமல் மிக பெரிய உதவியை செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் ஒரு ஆண் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வளவு எளிதில் யாராலும் இவரிடத்திலிருந்து உதவிகளை பெற்றுவிட முடியாது. ஏனென்றால் உண்மையாகவே யாருடைய மனது வெண்மையாக இருக்கின்றதோ, யாருடைய செயல்கள் எல்லாம் மற்றவர்களை காயப்படுத்தாமல் உண்மையாக இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் இவரினுடைய உதவி கிடைக்கும். இவரிடம் இருந்து உனக்கு உதவிகள் தேவைப்படுவது உண்மை. நீ சில நாட்களாகவே உதவியை கேட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த நாளில், அதாவது நாளைதான் உனக்கு அந்த உதவி கிடைக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்ற முடியாது. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்கள் நீ எப்பொழுதும் சரியாக பின்பற்றினாயானால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றிகள் எல்லாவற்றையும் உன்னால் நிரந்தரமாக பெற்றுவிட முடியும். நீ யாரிடத்தில் எல்லாமோ உனக்கான உதவிகளை கேட்டு பார்த்தாய். ஆனால் அவர்கள் அதற்கான உதவிகளை உனக்கு செய்யவில்லை என்பதோடு மட்டுமல்லாமல் மிக பெரிய அவமானங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பரிசாக கொடுத்தார்கள். என் பிள்ளையே, உதவிகளை நாம் இவரிடத்தில் கேட்டால் நமக்கு உதவிகள் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் இருக்கின்ற ஒருவரிடம் சென்று ஒரு பொழுதும் உதவி என்று நிற்காதே. எப்பொழுது ஒருவரை அவமானப்படுத்தலாம், எப்பொழுது ஒருவர் வாழ்க்கையில் நாம் கெடுதலை ஏற்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு நடுவில் என் பிள்ளை நீ எப்படி உனக்கான உதவிகளை அவர்களிடத்தில் கேட்க முடியும்? அவர்களோ எப்பொழுது எப்பொழுது என்று நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை அவமானப்படுத்த அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ இது போன்ற மனிதர்களிடத்தில் சென்று ஒரு நாளும் உதவியை கேட்காதே. இந்த உதவியை நீ பெறாமல் கூட இருந்து விடலாம். இப்படி ஒரு உதவி உனக்கு தேவைப்படாமல் கூட இருந்து விடலாம். அதனால் இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு இவர்களிடத்தில் உதவிகளை கேட்காமல் எப்பொழுதும் என் குழந்தை நீ நான் சொல்கின்றவர்களிடத்தில் மட்டுமே உனக்கான உதவிகளை கேட்க வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்களைக் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உன்னிடத்தில் இருந்து எடுத்துக்கொண்ட விஷயத்தை கண்டு வேதனைப்பட்டிருக்கின்றாய். எதுவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உனக்கு கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் மாறி மாறித்தான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி சுமக்காமல், தேவையற்ற பிரச்சனைகளை எல்லாம் மனதிற்குள் வைத்து கொள்ளாமல், எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு. உனக்கு இந்த வராகி எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை தரத்தானே செய்கின்றேன். அம்மா உன்னை விட்டு வேறெங்கும் செல்லவில்லை என்பதனை நீ நன்றாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை என்றால் இது போன்ற மனிதர்களிடத்தில் உதவிகளை ஒரு நாளும் கேட்காதே. அப்படியானால் நீ உதவிகளை யாரிடத்தில் கேட்க முடியும்? யார் உனக்கு உதவி செய்ய முடியும்? நான் சொல்கின்ற இவரிடம் சென்று கேட்டுப்பார். அதுவும் நாளை நீ கேட்டுப்பார். இல்லை என்று சொல்லாமல் உன்னுடைய அன்பிற்கு இவரிடத்திலிருந்து நிச்சயமாக உதவி கிடைத்துவிடும். என் பிள்ளையே, நாளைய உதவி உனக்கு கிடைக்கப் போகின்ற இவரின் பெயர் என்னவென்று உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். நீ இவரின் பெயரை சொன்னால் மட்டுமே உனக்கு உதவிகள் கிடைக்கும். இந்த பெயரை சொல்லி நீ இவரை அழைக்க வேண்டும். நாளை மாலை நேரத்தில் நிச்சயமாக இவரின் பெயரை நீ சொல்லி அழைக்கும் பொழுது அவர் உன்னை தேடி ஓடோடி வந்து உனக்கு உதவிகளை செய்து விடுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
என் குழந்தையே, தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் முதலில் நீக்கிவிட்டு அதன் பிறகு இவரை நீ கூப்பிடு. இவரை அழைத்தாலே உனக்கு உதவி கிடைக்கும் என்றால் நிச்சயமாக இவர் மனிதராக இருக்க வாய்ப்பில்லை அல்லவா? என் பிள்ளையே, நாளை உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய வரப்போகின்றவர் சந்திர பகவான். என் குழந்தை, அவரை நீ எப்படி அழைக்க வேண்டும் தெரியுமா? ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று நீ சொல்லி அவரை அழைக்க வேண்டும். அவரின் நாமத்தை நீ சொல்லிவிட்டாலே போதும். நாளை மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை என் குழந்தை சந்திர தரிசனத்தை நீ நிச்சயமாக விட்டுவிடாதே. என் குழந்தை, நாளைய விடியலில் உனக்கு வெற்றி என்பது உறுதியாக்கப்பட்டது. சந்திர பகவானின் அருள் நாளை மாலை உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான செல்வம் செழிக்க தொடங்கிவிடும். என் குழந்தை, நீ எப்பொழுதும் போல ஒரு ரூபாய் நாணயத்தை சந்திர பகவானிடம் காட்டி அவரிடம் நன்றாக வணங்கிவிட்டு உன்னுடைய தலையை சுற்றி கொண்டு வந்து நீ பணம் வைக்கின்ற அறையில் வைத்துவிடு. நிச்சயமாக செல்வம் உனக்கு பெருக்கெடுக்கும். என் குழந்தையே, சந்திர பகவானுக்கு உகந்த வெண்மை நிற மலர்களை நாளை உன்னுடைய பூஜை அறையில் நீ பயன்படுத்து. பணம் வைக்கின்ற அறையிலும் அதை நீ பயன்படுத்தலாம். குறிப்பாக மல்லிகை பூவை வைக்கும் பொழுது பணம் வைக்கின்ற பெட்டியில் அதை நீ அவ்வப்பொழுது மாற்றி மாற்றி புதிதாக வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் செல்வம் எப்பொழுதும் தங்கிக் கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்துவிட்ட விஷயம் நிச்சயமாக உன்னால் உணர முடியாமல் இருப்பதனால் இவரின் அன்பையும் அருளையும் பெற்றுவிட்டாயானால் உனக்கு கிடைத்த விஷயம் என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயம் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை சந்திர பகவானின் அன்போடும் அருளோடும் நீ புரிந்து கொள்வாய். எத்தனையோ மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. நீ தெய்வத்தின் அன்பையும் அருளையும் பெற்று கொண்டாலே போதும். தெய்வம் ஒருபோதும் தன் முன்னால் நின்று உதவி என்று கேட்கின்ற பிள்ளைகளுக்கு இல்லை என்று மறுத்து விடாது. தெய்வம் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் எப்பொழுதும் இல்லை என்று மறுக்க மாட்டார்கள். தீயது என்று தெரிந்துவிட்டால் ஒரு பொழுதும் அவர்கள் பக்கம் ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டார்கள். அதனால் என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா நல்ல விஷயங்களை மட்டும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். நல்லது ஒன்றே உனக்கு தொடர்ந்து வரும். தீமைகளை எல்லாம் நீ உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்து உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கினாலே போதும்.
நிச்சயமாக சந்திர பகவானினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த தாயானவள் என்னுடைய அருளையும் நீ பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, சிவபெருமானின் தலையில் இருக்கின்ற சந்திரனை தரிசனம் செய்யலாம். உன் வராகி அம்மா என்னுடைய தலையில் சூடிய சந்திரனையும் நீ தரிசனம் செய்யலாம். எந்த சந்திரனை வேண்டுமானாலும் நீ தரிசனம் செய்யலாம். அவரை மனதில் நினைத்து கொண்டு நீ தரிசனம் செய்தால் போதும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளைக்கு நாளைய விடியல் நிச்சயமாக வெற்றி விடியலாக மட்டுமே இருக்கப் போகின்றது. உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொடுக்க உன் வராகி அம்மா நான் வருகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.